AstroGnanaratham YouTube நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிட கருத்துக்கள் தினமும் பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த வகையில நான் இப்போ பேசக்கூடிய ஒரு தலைப்பு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் தம்பதியர்கள் ஒன்று சேரலாமா அல்லது பிரித்து வைக்கிறது தவறா என்ற விஷயங்களை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறேன். ஏன்னா தம்பதியரை பிரித்து வைப்பது வந்து தப்பான ஒரு செயல் தான் நான் சொல்லுவேன். ஏன் இப்படிலாம் சொல்றீங்க மேடம்? இது வந்து காலம் காலம் காலமாக கணவன் மனைவியை இரண்டு பேரையும் வந்து வந்து பிரித்து வைக்கக்கூடிய ஒரு ஐதீகம் இருக்கு. நம்முடைய முன்னோர்கள் எதுவாக இருந்தாலும் நல்லதுக்காக தான் சொல்லியிருப்பாங்கன்றது நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் நான் ஜோதிடராக இருக்கும் பொழுது எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து தெரிஞ்சுக்காம ஒரு விஷயத்தை பற்றி பேச மாட்டேங்க. நன்கு ஆய்வு செய்து தான் இந்த ஒரு பதிலை பற்றி பேச போகிறேன் பேசுகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆடி மாதம்ன்றது கடக ராசியில் சூரிய பகவான் வரும் பொழுது அந்த ஆடி மாதம் துவங்குதுங்க, சரிங்களா? அந்த கடகம்ன்றது எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு ராசி அதிபதி. அப்படின்னும் பொழுது கடக ராசி அதிபதியாகிய சந்திரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மன், அம்மா, தாய் என்று சந்திரனுக்கு உண்டான காரகத்துவங்கள் நிறைய இருக்குங்க. சூரிய பகவான் யாரு? அப்பா. இந்த ஜோதிட சாஸ்திரத்துல அப்பாவுக்கு ஒரு கிரகம், அம்மாவுக்கு ஒரு கிரகம், சகோதரனுக்கு கூட இருக்குங்க, அதாவது செவ்வாய். களத்திரக்காரகன் யாருன்னா சுக்கிரன். இப்படி ஒவ்வொரு விஷயம் இருக்கு. சரி, எதுக்கு இந்த சந்திரன் இருக்கு இல்லையா, சந்திரன் இருக்கக்கூடிய மாதம் தான், அதாவது கடக ராசியில் சூரிய பகவான் சந்திரனுடைய வீட்டில் நுழையும் பொழுது இந்த ஆடி மாதம் உருவாகிறது. இதுதான் தட்சிணாயனம் துவங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் சொல்றாங்க. சரிங்க, இதுக்கும் கணவன் மனைவிக்கு என்னங்க சம்பந்தம்? ஆஹ் ஏங்க பிரிச்சு வைக்கிறது நல்லதானே அப்படின்ற மாதிரி நீங்க கேட்பீங்க. அது எப்படிங்க பிரிச்சு வைக்கிறது முறைன்னு நீங்க சொல்ல முடியும்? அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணும் இல்லையா? என்னுடைய ஜாதக ஆய்வுப்படி பார்க்கும்பொழுது ஒரு சில மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆடி மாசத்தில் கூடுவதை தவிர்க்க வேண்டும் என்று திருமணத்தை கூட தவிர்த்தாங்க. அதனாலதான் ஆடி மாசம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயமே வந்திருக்குங்க. சரி, ஏன் ஆடி மாசத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா, கல்யாணம் பண்ணிட்டா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் நைட் அந்த மாதத்துல வச்சாகணும். அப்ப வைக்கும் பொழுது இருவரும் இணைவார்கள், கருத்தரிப்புக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு புதுமண தம்பதியர்களுக்கு. அப்படின்னும் பொழுது அப்ப குழந்தை தங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்ப பிறக்கும் பாருங்களேன், சித்திரை மாசத்துல பிறக்குங்க. சித்திரை மாசத்துல சூரிய பகவான் உச்சம் அடைகிறார். ஒரு நாடாளக்கூடிய ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய பகவான் உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த நாடாளும் யோகம், அரசு உத்தியோகம், அதாவது ஒரு கமாண்டிங் பவர் என்று சொல்லுவாங்க, நிர்வாகத்திறன், இவையெல்லாம் அவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல வந்து தவிர்ப்பதற்காக தான் சில மக்கள், ஒரு சில மக்கள் மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, ஆடி மாசத்துல திருமணம் செய்யாதீங்க. ஏன்னா ஆடி மாசத்துல திருமணம் செஞ்சா அப்ப வந்து ஃபர்ஸ்ட் நைட் வச்சா நிச்சயமாக கருத்தரித்தால் அவங்களுக்கு சித்திரை மாசத்துல குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை ராஜாவாயிடும், நம்மளை விட மீறி போயிடுமேன்ற ஒரு பயத்துல தான் ஆடி மாசத்துல பிரிச்சு வைக்க வச்சிருக்காங்க.
என்னுடைய தாழ்மையான கருத்துங்க. சரிங்க, இது மட்டுமா? இன்னும் நிறையா இருக்குங்க. ஏன்னா ஆடி மாதம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா தம்பதியர்கள் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக அந்த நேரத்தில் கருத்தரிக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து ராஜாவாக ஆறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு இது இருக்குது. அது சபைக்கு முன்னோர், அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் சட்டம் அப்படின்வாங்க இல்லையா, ராஜான்ற மாதிரி. அந்த அளவுக்கு அவங்க பெரிய ஆளாக ஆகக்கூட கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு ராஜயோகமே அவங்களுக்கு கிடைக்குதுங்க. அதை தவிர்க்க வேண்டும் என்றுதான் மக்கள் வந்து சில மக்கள் இந்த ஆடி மாதத்தில் அதாவது புதுமண தம்பதியரை வந்து பிரிக்கக்கூடிய ஒரு சூழலை வச்சிருக்காங்க. சரிங்களா? இது மாதிரி பல தகவல்களை நான் உங்களுக்கு சொல்றேங்க. வாங்க பார்க்கலாம்.